அப்படிங்கிறது என்னோட கேள்வி. ஏன்னா நிறைய பேருக்கு பாத்தீங்க அப்படின்னா, இப்ப கூட இடையில ஒரு நியூஸ் படிச்சேன். ஒரு வயசானவர் வந்து வந்து அவரோட இளம் காதலி கூட வந்து செக்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ஹார்ட் அட்டாக்ல செத்து போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் நியூஸ் படிச்சேன்.
ஐயோ,
ஸோ அதுதான் சார், நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரிலாம் நடக்குது. இது நான் இது
அதாவது உலகத்தில் நான் சொல்கிறது வந்து நம்ம நாட்டில் இல்லை, உலகத்தில் யாராவது உடலுறவு செய்தால் இறந்து விடுவார்கள் அப்படின்ற ஒரு சரித்திரமே கிடையாது.
ஓ உடல்
எப்படி?
சரித்திரமே இல்லை.
சரித்திரமே இல்லை, ஹிஸ்டரியே கிடையாது
ஆமாம், செக்ஸ் என்பது ஆமாம் இஷ்டே கிடையாது. உலகத்தில் நான் செக்ஸ் பண்ணி தான் ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்றது கிடையவே கிடையாது.
சார். மூச்சு விட முடியாம நிறைய பேர்
அதுதான் நான் சொல்ல வரேன். டிசீஸ், வியாதி. அதாவது செக்ஸ் என்பது ஒரு உடற்பயிற்சி. செக்ஸ் பண்ணும்போது நீ ஒரு டீ காபி போடு, ஒரு இடத்துல குனி, ஒரு இடத்துல நிமிரு, ஒரு இடத்துல வேலை செய்யி அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ஜென்ஸுக்கு சொல்லி பாருங்களேன், அவர் செய்ய மாட்டார்.
போட்டாங்க.